எ.ஐ கூட சேர்ந்து உங்கள் பிஸ்னஸை எப்படி ஆட்டோமேட் செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் தொழில் மேட் அப்படின்ட்டு ஒரு அப்ளிகேஷன் டெவலப் செய்ய போகிறோம். ஆப் வந்துட்டு லோக்கல், அதாவது உங்கள் விண்டோஸ் சிஸ்டமில் நான் ரன் ஆகிற மாதிரி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா விண்டோஸ் வந்துட்டு நிறைய பேர்த்துக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதனால வந்துட்டு இந்த ஆப் வந்துட்டு மெயினாக விண்டோஸில் தான் வந்துட்டு நான் டிசைன் பண்ணி ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். ரெண்டு விதமான ஆட்டோமேஷன் இருக்குங்க. ஒன்று, நீங்கள் செய்கிற வேலையை ஆட்டோமேட் பண்ணுறது. இன்னொன்று, உங்களோட டேட்டாவை ஆட்டோமேட் செய்கிறது. நம்ம பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஆறு மெயின் பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ கஸ்டமர், ப்ராடக்ட், அவங்க கொடு அந்த ஆர்டர், இன்வாய்ஸ், பேமெண்ட், அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம ப்ராஃபிட். இந்த ஆறு பாயிண்ட் தான் நம்ம வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணிட்டுருப்போம். அதை சுற்றி தான் நம்மளோட எல்லா வேலையும் நடந்துட்டுருக்கும். இப்போ நம்ம வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை வேலை இருக்குது. மார்க்கெட்டிங்லேருந்து ஆரம்பித்து நம்ம கடைசியாக கஸ்டமர் ரிலேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறது வரைக்கும் நம்ம கண்டினியூஸாக வெவ்வேறு வேலையை செஞ்சுக்கிட்டே வரோம். நீங்கள் இதுக்கான ஓவர்வியூ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அந்த ப்ராடக்டை வாங்குறதுக்கு ஒரு கஸ்டமர் வராங்க. கஸ்டமர் ஆர்டர் வைக்கிறாங்க. அந்த ஆர்டர் வச்சதுக்கப்புறம் நம்ம கஸ்டமருக்கு ப்ராடக்டை டெலிவர் பண்ணுறோம், இல்லைன்னா சர்வீஸை டெலிவர் பண்ணுறோம், அவங்களுக்கு இன்வாய்ஸும் கொடுக்குறோம். கரெக்டுங்களா? கஸ்டமர் நம்மளுக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்லையுமே பல சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். அதைத்தான் நம்ம இங்கே காமிச்சிருக்கோம். ஓகேங்களா? பல சின்ன வேலைகள் இருக்கும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், கொட்டேஷன் கொடுக்கறது, ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுறது, டெலிவரி, சர்வீஸ் டெலிவரி பண்ணுறது, இல்லைன்னா ப்ராடக்ட் டெலிவரி பண்ணுறது, இன்வாய்ஸ் இஷ்யூ பண்ணுறது, பேமெண்ட்டை கலெக்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ட்ராக்கிங் பண்ணுறது. இதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு யார் வந்துட்டு பேமெண்ட் கொடுக்குறா, யாருக்கு நம்ம ஆர்டர் அனுப்பணும், என்ன ஆர்டர் அனுப்புகிறோம் அப்படிங்கிற டேட்டா எல்லாமே நம்ம வந்துட்டு மேனேஜ் பண்ணணும். நம்ம வேலை செய்யறதுக்கு மெயினாக தேவை டேட்டா. அந்த டேட்டாவை வந்துட்டு வச்சு ஆட்டோமேட் பண்ணுறது தான் நம்ம எப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு என்ன டூல்ஸ் வேணும்? ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விஎஸ் கோட் அப்படிங்கிற டூல் கன்ஃபார்மாக தேவை. பைதான் இன்ஸ்டால் ஆயிருக்கணும் உங்கள் சிஸ்டத்தில். உங்களுக்கு எ.ஐ அக்சஸ் இருக்கணும். அப்புறம் க்ரோம் ப்ரௌசர் அவைலபிளாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எ.ஐ கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன், இந்த மாதிரி பைத்தான் பேஸ்ட் ஆட்டோமேஷன் சிஸ்டம் எனக்கு வேணும் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த சிஸ்டத்திலிருந்து எனக்கு என்ன அவுட்புட் வேணும் அப்படிங்கிறத நான் இந்த அப்ஜெக்டிவ் ஆஃப் the system அப்படிங்கிற பாயிண்ட்ல ஏஐக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த சிஸ்டம் நான் டெவலப் பண்ணுற ஆப்பை நான் சிஸ்டம்னு சொல்கிறேன். இந்த சிஸ்டம் வந்துட்டு டேட்டா லோடும் ப்ராசஸும் பண்ணணும், கொட்டேஷன் கிரியேஷன் பண்ணணும், ரிப்போர்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், இன்வாய்ஸை ஆட்டோமேட் செய்யணும். இந்த நாலு ப்ராசஸும் இந்த ஆப் செய்யணும், இந்த சிஸ்டம் செய்யணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
அடுத்தது நான் என்ன பண்றேன் அப்படின்னா, ஸ்பெசிஃபிக்காக நான் டேட்டா எனக்கு காமி, டைரக்டா வந்து கோடு கேட்கல. ஓகேங்களா? இதுதான் குரூஷியல் பாயிண்ட். நான் டைரக்டா கோடு கேட்கல. கோடு கேட்காம முதல்ல எனக்கு டேட்டா, நீ யூஸ் பண்ண போற டேட்டாவை காமி. ஏன்னா நம்ம டேட்டால நிறைய விஷயம் கத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, எனக்கு டேட்டா ஸ்கீமா அப்படின்ட்டு ஏஐ எனக்கு கொடுத்துருக்கு. டேட்டா ஸ்கீமா அப்படின்னா நம்ம கஸ்டமர் டேட்டாவாக இருக்கட்டும், இல்லை ப்ராடக்ட் சர்வீஸ் டேட்டாவாக இருக்கட்டும், கொட்டேஷன் டேட்டாவாக இருக்கும் இருக்கட்டும், எல்லா டேட்டாவும் வந்துட்டு ஒரு டேபிளில் நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். நம்ம எல்லாத்துக்கும் எக்ஸல் தெரியும். எக்ஸல்ல வந்துட்டு எப்படி நம்ம டேட்டா ஸ்டோர் பண்ணுவோம்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் டேட்டா பேஸ்லையும் போய் டேட்டா ஸ்டோர் ஆகும். அந்த மாதிரி டேட்டா ஸ்டோர் ஆகிறதுக்கு டேட்டா ஸ்கீமா எழுதணும். நம்ம எக்ஸல்ல நம்ம வந்துட்டு ஜஸ்ட் காலம் நேமை வந்துட்டு நம்ம மேனுவலாக டைப் பண்ணிட்டா போதும். டேட்டா பேஸ்ல பொறுத்த வரைக்கும் அதை நம்ம கோட்ல எழுதி ரெடியாக வைக்கணும். அந்த ப்ராசஸ் வந்துட்டு ஏஐ நம்மளுக்காக பார்த்துக்கும். இருந்தாலும் நம்ம அது பண்ணுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அந்த டேட்டா ஸ்கீமா எழுதுறதுக்கு முதல்ல என்னென்ன டேட்டா காலம்ஸ் இருக்கு. ஸோ இப்போ நான் கஸ்டமர் டேட்டான்னு எடுத்தேன் அப்படின்னா என்னோட கஸ்டமர் டேட்டாவில் ஐடியிலேருந்து இந்த ஐடி அப்படின்னு எங்கே வந்தாலுமே இது டேட்டா பேஸாக கூட ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஐடியை கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம கூட இந்த ஐடியை ஸ்டோர் பண்ணுறதுக்கு கிரியேட் பண்ணுறதுக்கு சொல்லலாம். ஐடிக்கு அப்புறம் நேம், இமெயில், ஃபோன், கம்பெனி, அதுக்கப்புறம் அவங்களுக்கான அட்ரஸ், இது எல்லாமே வந்துட்டு கஸ்டமருக்கான டேட்டாவில் இருக்கும், காலம்ஸாக இருக்கும் அப்படின்ட்டு ஏஐ நம்மளுக்கு சொல்லுது. இங்கே ப்ராடக்ட்ஸ் டேட்டா இருக்கு. ப்ராடக்ட்ஸ் டேட்டா என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நீங்கள் செல் பண்ணுறீங்க அதுக்கும் ஐடிஸ் இருக்கு. இப்போ நீங்கள் அப்சர்வ் பண்ணலாம், ஒவ்வொரு டேபிளுக்கும் ஒவ்வொரு ஐடி கிரியேட் ஆயிருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ப்ராடக்ட் டேட்டாவில் வந்துட்டு பேர், அதுக்கான டிஸ்கிரிப்ஷன், அதுக்கான யூனிட் ப்ரைஸ், இதுதான் மெயின். நம்ம யூனிட் ப்ரைஸ் ப்ராடக்ட்டுக்கு செட் பண்ணுவோம். அந்த யூனிட் ப்ரைஸ் தான் இந்த இடத்துல இது காமிச்சிருக்கு. ஓகே, ப்ராடக்ட் டேட்டா முடிஞ்சது. அதுக்கப்புறம் வர்றது கொட்டேஷன் டேட்டா. இப்போ கொட்டேஷன் டேட்டா அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா கொட்டேஷன்ல யாருக்கு நீங்க கொட்டேஷன் கொடுக்குறீங்க, கஸ்டமர் ஐடி, அப்புறம் அந்த கொட்டேஷனுக்கான ப்ராடக்ட் என்ன, என்ன ப்ராடக்ட் ஐடிக்கு நீங்க கொட்டேஷன் கொடுக்குறீங்க, என்ன குவான்டிட்டி, அதுக்கப்புறம் டிஸ்கவுண்ட் ஏதாவது ஆஃபர் பண்றீங்களா, என்ன டேட், இது எல்லாமே கொட்டேஷன்ல இருக்கணும். அப்புறம் இன்வாய்சஸ் அண்ட் சிஎஸ்வி. அந்த கொட்டேஷன் முடிச்சு கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாரு அப்படின்னா அதுக்கான இன்வாய்ஸ் டேட்டா நம்ம கிட்ட இருக்கணும். இப்போ நீங்க கேட்கலாம், கமல் இங்க ஆர்டர் டேட்டா காணோம்.
ஸோ ஆர்டர் டேட்டா இல்லை அப்படின்னா நம்ம ஏஐ கிட்ட கேட்கலாம். ஸோ நான் இங்கே கேட்கல, ஸோ உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் இந்த மாதிரி நீங்கள் கேட்கலாம் அப்படிங்கிறது. அடுத்தது இன்வாய்ஸ் டேட்டாவில் நீங்கள் நோட் பண்ணலாம், இன்வாய்ஸ் ஐடி, அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற quotation I D, customer I D, invoice பண்ண டேட், ஸ்டேட்டஸ் என்ன, இதுதான் நம்மளுக்கு மெயின். பே ஆச்சா இல்லையா, பெண்டிங்ல இருக்கா இல்லை ஓவர் டியூல இருக்கா, இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் எல்லாமே ஏஐ நம்மளுக்கு முன்கூட்டியே காமிச்சிருது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நாங்கள் வேற ஏதாவது ஸ்டேட்டஸ் நீங்கள் இதில் ஆட் பண்ணணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது பேமெண்ட்ஸ். நம்மளுக்கு ஃபைனலாக எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் பேமெண்ட் வரணும். ஓகேவா? பேமெண்ட் வந்துச்சு, அந்த இன்வாய்ஸோட டீட்டெயில் என்ன, அது எவ்வளோ அமௌண்ட் வந்தது, என்ன மெத்தடில் வந்தது, எல்லாமே வந்துட்டு இங்கே ஏஐ நம்மளுக்கு ஷேர் பண்ணுது. நம்மளுக்கு டேட்டாவை காமிச்சிட்டு இப்போ நான் ஆட்டோமேஷன் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்ட்டு ஆட்டோமேஷன் ஃபீச்சர்ஸ் அப்படின்ட்டு எனக்கு லிஸ்ட் பண்ணுதீங்க. டேட்டாபேஸ் வந்துட்டு எஸ்கியூலைட் டேட்டாபேஸ், இது வந்து லோக்கல் டேட்டாபேஸ். எங்கேயும் வந்துட்டு நீங்கள் வெளியில் எதுவும் ஸ்டோர் பண்ண தேவையில்ல, எந்த விதமான ஏபிஐக்கும் கனெக்ட் பண்ண தேவையில்ல. இது உங்கள் லோக்கல் மிஷினில் வேலை செய்யும். கொட்டேஷன் கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கிரியேட் பண்ணணும். மந்த்லி சேல்ஸ் ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கிரியேட் பண்ணணும். இன்வாய்ஸ் ஆட்டோமேட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கிரியேட் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் பிடிஎஃபாக கிரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு இதுவே எனக்கு ஐடியா கொடுக்குது. ஏஐ எனக்கு ஐடியா கொடுக்குது. ஓகேங்களா? டெக்னாலஜி ஸ்டாக் எனக்கு இது வந்து ஒரு டெக்னாலஜி ஸ்டாக்கை வந்துட்டு டிசைட் பண்ணி எனக்கு காட்டியிருக்கு. நான் சொன்ன மாதிரி பைத்தான் தேவை, அதுக்கப்புறம் வந்துட்டு report lab, tkinter, tkinter வந்து ஜியூஐக்கு, டேட்டாபேஸ் எஸ்கியூலைட், பேக்கேஜர். இப்போ நீங்கள் இதை இஎக்ஸி ஃபைலாக நான் யூஸ் பண்ண போகிறேன், என்னோட கஸ்டம் என்னோட டீமுக்கும் நான் இந்த அப்ளிகேஷன் நான் ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பேக்கேஜர் யூஸ் பண்ணலாம். இது என்ன அப்படிங்கிறது இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோஸில் நம்ம பார்ப்போம். அடுத்து என்ன நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து இங்கே காமிச்சிருக்கு. இப்போ நீங்க நோட் பண்ணீங்க, நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்துட்டு தொழில்மேட் அப்படிங்கிற ஒரு ஆப் டெவலப் பண்றதுக்கு ஆரம்பிச்சோம். அது என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத ஏஐ கிட்ட சொன்னோம். அதுக்கான டேட்டாவை மட்டும்தான் நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து அது வந்துட்டு எனக்கு ஸ்கிரிப்ட் கொடுக்கட்டுமா அப்படின்னு எனக்கு கேட்குது. அதுல ஸ்பெசிஃபிக்காக ஸ்டெப் சொல்லுது. Start with the above C S V data, நான் மேலே கொடுத்த சிஎஸ்வி டேட்டா வச்சு ஸ்டார்ட் பண்ணட்டும் அப்படின்னு அது சொல்லுது. எஸ்கியூலைட் டேட்டாபேஸ் ஸ்கீமா வந்துட்டு யூஸ் பண்ணட்டும். அதுக்கப்புறம் ரைட்டிங் ஸ்கிரிப்ட்ஸ், இந்த ஸ்கிரிப்ட் தாங்க அது நம்மளுக்கு அடுத்தது கொடுக்கும். Importing data C S V to database, அதுக்கப்புறம் generating quotation P D F, generating invoice P D F, preparing monthly and weekly reports. இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி இன்டு அ ஜியூஐ ஆப். நம்ம கேட்க ஸ்பெசிஃபிக்காக கேட்க வேண்டியது எனக்கு ஜியூஐ ஆப் வேணும். இது எல்லாமே வந்துட்டு அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். Please provide me more comprehensive data for the above tables and provide the data loading script first. இங்க ஏஐ கிட்ட நான் ஸ்பெசிஃபிக்கா மேல எனக்கு இன்னும் அதிகமான இன்ஃபர்மேஷன்ல இருக்கிற டேட்டாவை எனக்கு ஷேர் பண்ணு அப்படின்னு நான் சொல்றேன். அதாவது அடிஷ்னலாக எனக்கு ரோஸ் வேணும், இருக்கிற மூணு ரோ எனக்கு பத்தாது, எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ரோ சாம்பிள் எனக்கு கொடு. அதுக்கப்புறம் டேட்டா லோடிங் ஸ்கிரிப்டை மட்டும் முதல்ல எனக்கு காமி. இப்போ நான் டைரக்டா நீ எனக்கு ஸ்கிரிப்ட் கொடு அப்படின்னு சொன்னா இந்த எல்லா ஸ்கிரிப்டுமே எனக்கு ஏஐ கொடுக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு அந்த எல்லா ஸ்கிரிப்டும் எனக்கு வேணாம், இம்போர்ட்டிங் டேட்டா ஸ்கிரிப்டை மட்டும் முதல்ல எனக்கு கொடு அப்படின்னு நான் கேட்குறேன். எக்ஸிக்யூட் பண்றேன். Comprehensive sample data bigger tables with ten plus rows. நான் கேட்ட மாதிரியே டென் பிளஸ் ரோஸ்ல டேட்டா கொடுக்குது. Data loading scripts loads all C S V into S Q L database. இதுதான் பண்ணுது. ஸோ இங்கே எனக்கு டேட்டா கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டேட்டா கொடுக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, நீங்க சிஎஸ்வி சிஎஸ்வி ஃபைலை ஸ்டோர் பண்ணணும். அந்த சிஎஸ்வி ஃபைலை ஸ்டோர் பண்றதுக்கு உங்ககிட்ட விஎஸ் கோட் அவைலபிளாக இருக்கணும். ஆல்ரெடி kaninikamal projects அப்படின்ட்டு நான் ஒரு ஃபோல்டரை என்னோட சிஸ்டத்தில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோல்டர் வந்துட்டு அந்த ஃபோல்டரில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் மேட் அப்படின்ட்டு ஒரு ஃபோல்டர் இங்கே கிரியேட் ஆயிருக்கு. இந்த ஃபோல்டரை வந்துட்டு விஎஸ் கோடில் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஏன் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஓப்பன் பண்ணோம்னா, விஎஸ் கோடில் எந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணியிருக்கோமோ அந்த ஃபோல்டரில் இருக்கிற அக்சஸ் மட்டும்தான் விஎஸ் கோடுக்கு இருக்கும். மற்ற எந்த ஃபோல்டரும் அதை டச் பண்ணாது. அந்த மாதிரி இருக்கிறப்போ மற்ற ஆப்ஸ் எதுவுமே டிஸ்டர்ப் ஆகாது. இப்போ இந்த ஃபோல்டரில் வந்துட்டு நான் ஒரு புது ஃபைல் கிரியேட் பண்ணுறேன். இதில் கஸ்டமர்ஸ் டாட் சிஎஸ்வி அப்படின்னு இந்த ஃபைல் பேரை கிரியேட் பண்ணுறேன். கிரியேட் பண்ண உடனே எனக்கு இந்த இடத்துல சிஎஸ்வி ஃபைல் ஓப்பன் ஆயிடுச்சு. ஆனால் இந்த சிஎஸ்வி ஃபைல் இப்போ எம்டியாக இருக்குது. ஏஐ இதில் வந்துட்டு இந்த இடத்துல காப்பி அப்படிங்கிற பட்டனை நான் கிளிக் பண்ணுறேன். ரிட்டர்ன் சிஎஸ் விஎஸ் கோடுக்கு வரேன், பேஸ்ட் பண்ணுறேன். எனக்கு இந்த இடத்துல பேஸ்ட் ஆயிடுச்சு. நீங்கள் இங்கே பார்க்கலாம், ஜூம் பண்ணுறேன், பதினோரு கஸ்டமர் டேட்டா என்கிட்ட இருக்குது. இப்போ இப்போ அடுத்தது ஸ்க்ரால் டவுன் பண்ணோம் அப்படின்னா ப்ராடக்ட் சிஎஸ்வி இருக்குது. அதுக்கும் அதே மாதிரி இங்கே இருக்கிற காப்பி பட்டனை கிளிக் பண்ணுவோம், தொழில்மேட் விஎஸ் கோடுக்கு போவோம், ப்ராடக்ட்ஸ் டாட் சிஎஸ்வி அப்படின்ட்டு நான் சேவ் பண்ணுவோம். இது எல்லாமே நான் சேவ் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். நான் எல்லா டேட்டாவும் நான் இங்கே வந்துட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு. இன்னொரு முக்கியமான பாயிண்ட், விஎஸ் கோடில் ஆட்டோ சேவ் ஆப்ஷன் எனேபிள் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி எனேபிள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சேவ் பண்ண தேவையில்ல, அதுவே ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். இங்கே டேட்டா லோடிங் ஸ்கிரிப்ட் அப்படின்ட்டு பைத்தான் டு எஸ்கியூ லைட் அப்படிங்கிற அந்த ஸ்கிரிப்ட் கிரியேட் ஆயிருக்கு. ஆஸ் யூஷுவல் நான் எப்படி டேட்டாவை நான் காப்பி பண்ணனோ அதே மாதிரி இந்த ஸ்கிரிப்டையும் நான் காப்பி பண்ணுறேன்.
காப்பி கிளிக் பண்ணிட்டு இங்கே எங்கே நான் வந்துட்டு என்னோட சிஎஸ்வி டேட்டா இருக்கோ அதே லொக்கேஷனில் நான் வந்துட்டு என்னோட ஸ்கிரிப்டை வைக்கிறேன். டேட்டா லோடிங் டாட் பிஒய் அப்படிங்கிற ஸ்கிரிப்ட் பேர், அதில் ஸ்கிரிப்டை நான் சேவ் பண்ணுறேன். ஓகேங்களா? இது இந்த ஸ்கிரிப்ட் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த சிஎஸ்வி ஃபைல்ஸ்ல இருந்து டேட்டாவை எடுத்து பிஸ்னஸ் ஆட்டோமேஷன் டாட் டிபி அப்படிங்கிற டேட்டா பேஸ் ஃபைலில் டேட்டாவை ஸ்டோர் பண்ணும். அது என்ன, எப்படி ஸ்டோர் பண்ணுங்கிறத இப்போ பார்ப்போம். நான் டெர்மினல் இங்கே கீழே ஓப்பன் பண்ணியிருக்கேன். தொழில் மேட் அப்படிங்கிற ஃபோல்டரில் டெர்மினல் ஓப்பன் ஆயிருக்கு. பைத்தான் டேட்டா லோடிங் அப்படின்னு எக்ஸிக்யூட் பண்ண அப்படின்னா இங்கே எக்ஸிக்யூஷன் பண்ணியிருக்கேன் நான். இப்போ ஒரு செகண்ட் ஆகும். இந்த மாதிரி எல்லா கஸ்டமரோட இன்ஃபர்மேஷனும் கஸ்டமர் டேட்டா எல்லாமே வந்துட்டு பிஸ்னஸ் ஆட்டோமேஷன் டாட் டிபி அப்படிங்கிற டேட்டா பேஸில் ஸ்டோர் ஆயிருச்சு அப்படின்ட்டு எனக்கு கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. இந்த எல்லா டேட்டாவும் நம்ம customer, product, order, payment, invoice இது எல்லா டேட்டாவையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், எடுத்து லோட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதை நம்ம எப்படி ஆர்டர் கொட்டேஷன் கிரியேட் பண்ணுறதுக்கு, ஆர்டர் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு, இன்வாய்ஸ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி ப்ராசஸுக்காக நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.